ஹாய், வணக்கம். Good morning.
ஹாய், வணக்கம். வணக்கம் உறவுகளே. லைவுக்கு லைக் போடுங்க. தூங்கி எந்திரிச்சாச்சா? இனிய காலை வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய். லைக் பண்ணியாச்சு. தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. வணக்கம். லைக் பண்ணியாச்சுன்னா வருது. Good morning. Face நல்லா தெரியல. தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
குமரகிரி மரம், குமரகிரி முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. செந்தில், டீ காப்பிலாம் குடிச்சாச்சா? என்ன தான் பண்ணுவேன், உள்ள போய் இவ்வளோ நேரம் ஆகுது, ஆளவே காணோம். மணி 5:30 ஆயிடுச்சு. அப்புறம் பஸ் போயிடுச்சு, அப்புறம் இது போயிடுச்சு, அது போயிடுச்சுங்க. கந்தாசிரமம் முருகன் கோயிலுக்கு அரோகரா அரோகரா. சளி ஊத்துதா? டானிக் எடுத்து பையில வை. காலையில டீ காப்பி குடிக்கும் பழக்கம் இல்லை. 11 மணிக்கு மேலதான் டீ. அப்படியா? நல்ல பழக்கம், நல்ல பழக்கம்.
ஆ.
போ, பாத்ரூம் போயிட்டு போ.
தண்ணி.
தூதுவளை சூப்பு வச்சு கொடு. தூதுவளை சூப்பா? இங்க எங்க தூதுவளை கிடைக்கும்னு தெரியலையே. சளி ஊர்பட்ட சளி இருக்குது. குடி, நான் இதை எடுத்தேன்னா இதெல்லாம் உழுவும். காட்டு சைடுங்கள தான் வந்து தூதுவளை இது கிடைக்கும். ஊத்துமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா. அது நிறைய இருக்குது. பேசாம நாளைக்கு நண்டு எது எடுத்துட்டு வர சொல்லி சூப் மாதிரி வச்சு கொடுத்துட்டா பரவாயில்ல. நிறையா சளி இருக்குது.
ஏய், என்ன பாத்ரூம் போயிட்டு வா போ. எந்திரி, மணி 5:30 மணி ஆகுது. என்ன இவ்வளோ இதாக உட்காந்துட்டு இருக்கிற? நான் அடுப்புக்கிட்ட இருந்து நான் வேலை என்ன பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்பதான் வந்து 4:45க்கே எழுந்துச்சு உக்காந்துருப்பேன். மாத்திரை இருக்குது தானே பையில?
இந்த மாத்திரை.
அந்த மாத்திரை வச்சிருக்கிற பையில?
ஆ.
சளி பிடிச்சிருக்குல்ல, அதனால முடியல. நைட் தான் கூட்டிட்டு போகணும் ஆஸ்பத்திரிக்கு. காலை வணக்கம். ம். இதா இருக்கு. அதனால தான் மூஞ்சி தெரியவே இல்லைங்க. நானே முழிக்கிறேன். என்னடா என் மூஞ்சி இப்படி தெரியுதுன்னு பாக்குறேன். ஓம் சரவண பவ எழுதலையா அக்கா? அதான் இப்பதான் எழுதணும். அது எப்படின்னா, <laughs> காப்பி குடிக்காம சூப்பு குடிக்கிறீங்களா? சூப்பு இல்லைங்க, இது கூழ். ம், ஆமாம்மா, சூப்பு இல்லை, கூழு. நான் அவருக்கு கொஞ்சம் வச்சேன், அது கொஞ்சோண்டு மீதி இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, இதை அப்படியே விட்டுட்டேன்னா அப்படியே எடுத்து கீழே ஊற்றிடுவேன். சரி, இப்படி உக்காந்துட்டே குடிச்சிட்டா காலியான மாதிரியே இருக்கும்ல. இன்னைக்கு வந்து அப்படிதான் தினமும் எடுத்து எடுத்து ஊத்துறேன்னு கொஞ்ச நான் தான் செஞ்சேன். அவருக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது சும்மா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு இருக்கேன். அவர் குடிப்பது அவர்கள் குடிப்பது ரைஸ் வடித்த கஞ்சி. அது கீழே ஊற்றிட்டேன். அது நான் எப்பயுமே என்னன்னா பாத்திரத்தெல்லாம் வடிக்க மாட்டேன், அப்படியே எடுத்து சிங்கில் வச்சு வடிச்சு விட்ருவேன். அது ஏன் ஒரு பாத்திரத்தை வச்சிட்டு இருக்கணும்னு. இது வந்து கூழு தெரியுதா? இப்போ அது காலியாயிடுச்சா? இல்லைன்னா அது அப்படியே தான் கிடக்கும். இன்னைக்குன்னு பார்த்து கொஞ்ச நாள் தான் கூழ் காய்ச்சினேன், அவருக்கு மட்டும் எடுத்து போட்டோம் அப்படின்ட்டு. நேற்று காய்ச்சின கூழ் வந்து அப்படியே எடுத்து ஊற்றிட்டா விளக்குனேன். ஹாய் வேலு நாச்சியார் மகாராணி, அப்படியா? ஹாய் வணக்கங்க, இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் மகளே. நன்றி, வணக்கம். குளிர் விட விடங்கிற மாதிரி இருக்கு. வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். வேலு நாச்சியார் மகாராணி வருக, வருகிறார் வருகிறார் வருகிறார். ஆ காலை சிற்றுண்டியா? ஆமா.
அது வந்து கூழ் காய்ச்சினதுங்க. சிற்றுணவு அப்படின்னா அது கிடையாது. அதான் இப்பதான் வச்சேன்ல. அது உள்ள விளக்கு எடுத்துட்டு போய் போடணும். அது அப்படியே அங்க வச்சுட்டேன். அது கெட்டி பாத்திரத்துல காய்ச்சினா தான் கூழ் வந்து அடி பிடிக்காம இருக்கும். இல்லைன்னா வந்து சின்ன சில்வர் பாத்திரத்துல வச்சா அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும், அது வேஸ்டா போயிடும். அதனாலதான் வந்து வடை சட்டியில வந்து காய்ச்சினது. அது கெட்டி பாத்திரம்ல, அடி பிடிக்காது. மணி 6 போது. இங்கேயே நீட்டி நெளிச்சிட்டு இருக்குது. ஹாய் வணக்கம், காலை வணக்கம். யாருமே இல்லை லைவ்ல. லைவுக்கு லைக்கும் வர மாட்டேங்குது. வணக்கம். மழை வருதா? ஆமா, மழை வர மாதிரி சத்தம் கேக்குது. மழை தான் வருது. நான் தான் சொன்னேன்ல, காத்து குளிர்ற மாதிரியே தெரிஞ்சிச்சு. சரி ஓகே குளிருதுன்னு பார்த்தா கரெக்டா வந்து மழை வருது பாருங்க. குளிர் காத்து அடிச்சு அப்படியே உடனே மழை வருது. டானிக் பாட்டில் வைக்கிட்டா இல்லையா? வேணாமா? முருகா, இன்று காலையில் என்ன ஸ்பெஷல்? இப்ப வேணாம். போதும்.
என்னது? ம், பார்த்து போய்ட்டு. என்ன ஸ்பெஷலா இன்னைக்கா? நைட்டு வந்து சுண்டல் கிரேவி செஞ்சுருந்தேன். அது கொஞ்சம் மிளகு ரசம், அப்புறம் வந்து கூல் ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து அவ்வளோதான். அவருக்கு தொட்டுக்கு வந்து 2 முட்டை வந்து பொரியல் பண்ணி கொடுத்தேன், அவ்வளோதான். அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். மற்றபடி ஒன்றும் கிடையாது. எனக்கே மூச்சு வாங்குது படி ஏறி வரும். ஹாய். மணி 5:45 ஆயிடுச்சு. அதான்னு பஸ்ஸு 6:30 மணிக்கு தான் உட்காருவார். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லையா, அதனால் வந்து லேட்டாக போகிறாரு.
சளி பிடிச்சிருக்குது, அதனால். சரி ஓகே, நானும் வந்து லைவ் முடிக்க போகிறேன். சரியா? லைவ்லேயும் யாருமே இல்லை, லைவ் காற்று வாங்கிட்டு இருக்கு. அதனால் வந்து லைவ் முடிக்க போகிறேன். மதியம் வந்து லைவ் போடுறேன், மறக்காமல் வாங்க பேசலாம். சரியா? இப்போ டாட்டா, பாய், குட் மார்னிங்.